நல்லூரு முதலிபாளையம்.
ஊரு முதலிபாளையம், அது நல்லூரு முதலிபாளையம்.
நன்றி ஐயா.
ஐயா கொடுங்கய்யா கொடுங்கய்யா, மாசுபட்ட ஊருக்கு இழப்பீடு கொடுங்கய்யா.
ஐயையோ வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா, குப்பையும் இனி வேண்டாம் ஐயா.
ஐயோ வேண்டாம் ஐயா வேண்டாம் ஐயா, குப்பையும் இனி வேண்டாம் ஐயா.
ஐயா வாழ விடு வாழ விடு, எங்களை இனி வாழ விடு.
ஐயா வாழ விடு வாழ விடு, எங்களை இனி வாழ விடு.
ஐயையோ வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா, குப்பையும் இனி வேண்டாம் ஐயா.
ஐயோ வேண்டாம் ஐயா வேண்டாம் ஐயா, குப்பையும் இனி வேண்டாம் ஐயா.
ஐயா வாழ விடு வாழ விடு, எங்களை இனி வாழ விடு.
வேதனைதான் கேட்கலையோ
ஐயா கேட்கலையோ கேட்கலையோ, மாநகராட்சியே கேட்கலையோ.
ஐயா கேட்கலையோ கேட்கலையோ, மாநகராட்சியே கேட்கலையோ.
ஐயா கேட்கலையோ கேட்கலையோ, மாவட்ட நிர்வாகமே கேட்கலையோ.
ஐயா கேட்கலையோ கேட்கலையோ, மாவட்ட நிர்வாகமே கேட்கலையோ.
முகாம் வேண்டும் ஐயா.
ஐயா வேண்டுமையா வேண்டுமையா, மருத்துவ முகாம் வேண்டுமையா.
ஐயா கொடுங்கய்யா கொடுங்கய்யா, மாசுபட்ட ஊருக்கு இழப்பீடு கொடுங்கய்யா.
ஐயா கொடுங்கய்யா கொடுங்கய்யா, மாசுபட்ட ஊருக்கு இழப்பீடு கொடுங்கய்யா. ஆடு மாடெல்லாம் செத்து போச்சே,
அட தண்ணி எல்லாம் கெட்டு போச்சே, காடு மேடெல்லாம் கருத்து போச்சே.
அட தண்ணி எல்லாம் கெட்டு போச்சே, காடு மேடெல்லாம் கருத்து போச்சே.
ஐயா
ஐயா தண்ணி எல்லாம் கெட்டு போச்சே, எங்க வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சே.
ஐயா தண்ணி எல்லாம் கெட்டு போச்சே, எங்க வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஐயா தண்ணி எல்லாம் கெட்டு போச்சே, எங்க வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சே.
ஐயோ காத்து எல்லாம் கெட்டு போச்சே, எங்க மூச்சு எல்லாம் நஞ்சாச்சு.
ஐயோ காத்து எல்லாம் கெட்டு போச்சே, எங்க மூச்சு எல்லாம் நஞ்சாச்சே.
அட எங்க ஊரு முதலிபாளையம், அது நல்லூரு முதலிபாளையம்.
எங்களுக்கு நீதி எங்கே? கேட்கிறோமே கேட்கிறோமே, எங்களை வாழ விடுன்னு கேட்கிறோமே. கேட்கலையா கேட்கலையா? எங்க அவல குரல் கேட்கலையா? ஆக்காதே ஆக்காதே, குப்பையை கொட்டி அழிவு ஆக்காதே. வாழ விடு வாழ விடு, விடமாட்டோம், குப்பையை கொட்ட விடமாட்டோம், விடமாட்டோம் விடமாட்டோம், குப்பையை கொட்ட விடமாட்டோம். எடுத்துடு எடுத்துடு, கொட்டிய குப்பையை எடுத்துடு. ஆக்காதே ஆக்காதே.